அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, காங்கேயம் டு வெள்ளகோயில் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க. வெள்ளகோயில் வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் டு வெள்ளகோயில் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30 அடி பாதைங்க. இதுதான் பாதைங்க. இந்த பூமி வரைக்குமே 30 அடி அகல பஞ்சாயத்து ரோடு மண் ரோடு இருக்குதுங்க. இந்த பூமி டச் ஆக வரைக்கும் மண் ரோடு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பூமி வரைக்குமே 25 அடி அகல பாதைங்க. அந்த 25 அடி அகல பாதையில் இந்த ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இது பூமி பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு மாடு மேய்ச்சலுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெறுங்காடாக இருக்குதுங்க. பிளைன் லேண்டுங்க. குரங்காடாக தான் இருக்குதுங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் விலை கம்மியான விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அர்ஜென்ட் சேலாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்குலாம் இது சூப்பரான இடம்ங்க. அளவான பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இது வந்து சூட்டபிள் ஆகும் உங்களுக்கு. இந்த ஒரு ஏக்கராவோட விலை பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா வந்து இது 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அளவான பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.